நாங்க பழமுதிர் சோலைக்கு தான் போக போறோம். பாப்பாக்கு மொட்டை போட, மொட்டை போடுற ஆளு ரெடி ஆயாச்சு, நாங்களும் ரெடி ஆயாச்சு.
ஹலோ, போலாமா? இன்னைக்கு
ஏ சாரி, சொல்ல மறந்துட்டேன், மொட்டை போடுற ரெண்டு ஆளும் ரெடி ஆயாச்சு.
என்னைய சொல்றியோ? டேடிக்கு ஆள் இருக்கு ஏற்கனவே சொட்டடா.
இருந்தாலும் கொஞ்சம் முடி இருக்குல்ல.
ம், இருக்கு இருக்கு. முட்டை என்னது இந்த அம்மா இந்த அக்கா?
எல்லாம் ரெடி ஆயிட்டு இங்க எல்லாம்.
போலாமா? எங்கே போகிறோம்? ஆமாம், மொட்டை போடும்போது அழுவியா? Good girl. நீ அழாமல் இருந்தேன்னு வையா, உனக்கு எல்லாம் கிடைக்கும். ஓகே, பைக்கில் போகலாம். ஆமாம், இப்படி தலையை சொறி.
மேல நிறைய கிடக்கலாம்.
அதுக்கு இப்படி தான் சொருவியா மண்டையா? மொட்டை மண்டையா? மொட்டை மண்டையா சாப்பிட வந்தாச்சா? என்ன வேணும் உனக்கு? என்ன வேணும்னு சொல்லு. அவளுக்கு அவளுக்கு தெரியும், எங்களுக்கு தெரியும், எங்களுக்கு சொல்ல தெரியும்.
டேடி, வழி தெரியாத ஊர்ல தத்தி தத்தி வந்திருக்கோம்.
என்ன சொல்லலாம்? என்ன சொல்லலாம்?
இட்லி எல்லாத்துக்கும் எல்லாத்துக்கும்.
ம், சீக்கிரம் சாப்பிட்றா மொட்டை மண்டையா. அப்படி என்ன தெரியுது? இல்லை, விழுந்து விழுந்து பேப்பர் படிக்க இல்லை மூணு பேரும்.
சாமி அல்வா
ஓ, ஆ, நான் வரேனே. ஓ, சமையல் பத்தியா?
சாமி வீட்டுல இருக்குல்ல.
பரவாயில்ல, உனக்கானது தான் பார்க்க. அப்படி நீங்கள் என்ன பார்க்கீங்க மேடம்?
படத்தை பார்த்துட்டு இருக்கேன்.
குட்டிக்கா, நீங்கள் என்ன பண்ணுறீங்க?
அவ படிப்பாளி படிச்சுட்டு இருக்கா.
என்னங்க?
படிப்பாளி படிச்சுட்டு.
ஆமாம், நீங்கள்
நான் சும்மா படத்தை தான் பார்த்தேன். அம்மா பட்டம் மட்டும் தான் பிடிக்கும்.
என்னது ட்ரெயின் பூச்சா?
எவ்வளோ குரங்கு டேடி, லைனா உட்காந்து.
ஆமாம், ட்ரெயின் பூச்சை பாரு எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. ட்ரெயின் பூச்சி தான் அது.
எனக்கே பயமா இருக்குது. வாங்க முதல்ல போவோம்.
ட்ரெயின் பூச்சி தான். மலங்காட்டில் உள்ள ட்ரெயின் பூச்சி இப்படி தான் இருக்கும்.
ஆறாவது படை வீடு பழமுதிர் சோலைக்கு வந்தாச்சு.
ஆ, புத்துட்டு சூப்பராக இருக்கே. மொட்டை மண்டையா? சந்தனம் அடிக்கலையா?
நுனியில ரொம்ப கீழே செயின் மாதிரி
சந்தனம் அடிப்போம், நல்லா இருக்கும். ஆமாம், அடிப்போம்.
அந்த நுனியில
அங்கே போகக்கூடாதுன்னா கடிச்சு வச்சிரும். எங்க? ஆமாம், உன்னோட குரங்கா?
அதான் ஒன்னே மாதிரி இருக்கே.
உன்னோட குரங்கா?
இப்போ தனியாக போகாத, குரங்கு இருக்கு அங்கங்கே.
ஆமா,
அது நீ அதோட குட்டின்னு நீ தூக்கிட்டு போயிடும்.
நீ குரங்கு குட்டி மாதிரி இருக்கிறதுனால.
எப்ப இங்கே உள்ள மக்களோட முறை வந்து மேலே போயிட்டு உள்ளே போகிறதான்.
சரி, அப்போ போயிட்டு வருவோம் மேடம்.
தெரியல.
ஆனால் அறுபடை வீட்டு முருகன் கோயிலுங்கிறது இது வேற கணக்கான்.
அப்போ நம்ம இங்கே கும்பிட்டுட்டே போவோம்.
அப்போ அதாவது கடைக்காரர் தான் சொல்லிவிட்டார். அதாவது இங்கே உள்ள மக்களுக்கு பொறுத்த வரைக்கும் அந்த சாமிக்கு போயிட்டு வர்றது முறை.
நம்ம
ஆனால் நம்ம ஆமாம் இங்கே கும்பிட்டுட்டு கூட போகலாம், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நம்ம முறையே கைப்பிடி.
நீங்கள் எப்படி வேண்டியிருக்கீங்களோ அதை பண்ணிக்கோங்க. அதாவது இங்கே உள்ள நமக்கு அங்கே முறை வச்சுருப்போம் அந்த மாதிரி நம்ம ஏரியாவில் மாதிரி. சரியா?
நம்ம ஏரியாவையே பின்பற்றுவோம்.
ஆமாம், இங்கே முருகனை கும்பிட்டுட்டு மேலே போய் சுற்றி பார்த்துட்டு வருவோம். சரியா?
சந்தனம்
நான் கலக்கியே தான் இருக்குது.
கலக்கிறதா இருக்கா?
ஆமாம், பாப்பாவுக்கு சந்தனம் அடிச்சு விடுங்க. அப்படியா?
சூப்பர்.
வா.
உட்காரு.
அப்ப நம்ம வந்து மொட்டை மட்டும் நல்லா இருக்கும்.
இது படி
ஏன் அங்க குரங்கு இங்க வா.
ஏய் இங்கே வந்துரு, உட்காரு.
அப்பாக்கு ராவி விட்டுட்டா?
சரி, ஃபர்ஸ்ட் அப்பாவுக்கு
அது அப்பா பஸ் அப்பா
இங்க பாரு ராவரே அப்பாக்கு.
ஐ சூப்பரா இருக்கு.
மினுக்குனது போதும். இம்மா மினுக்கி போதும்.
இன்னும் 4 வருஷம் ஆகட்டும், அப்புறம் அப்பா பாட அவ்வளோதான்.
மினுக்கி பெத்த மோவான்னு சொல்லி ரெண்டு பேரும் நல்ல காட்டி அழுவேன். என்ன மினுக்கி?
நான் என்ன பண்ணனா?
இங்கே பாரு, இங்கே இரு.
பொட்டை பிள்ளைகள்னா அப்படிதான்.
ஏம்மா போதும்மா, போதும்.
என்னம்மா
இங்கே பாரு, ராயுடு. டேய்
வாராது வாரா தங்கப்பிள்ள, அங்க முருகர் கூப்பிடுறாரு நம்மள, வா.
ஏய் உட்காரு. முட்டைக்கு சந்தனம் ராவியாச்சு, நல்லா இருக்கா? சரி, முருகரை பார்த்துட்டு வருவோமா?
ஆ
மொட்டை போட்டாச்சுல, முருகர்கிட்ட காட்டணும்ல, காட்டிட்டு வருவோம். சரியா? ஆமா, ராக்காச்சி அம்மன் கோயிலுக்கு போகணும், மேலே இருக்கான்
நடந்து போகணுமா பைக்லயா?
பைக்கில். அங்கே குரங்குலாம் இருக்கும், பார்த்துட்டு வருவோம் கிட்ட.
ஆ ஓகே.
சரி.
வாழை மரம் எங்கேயுமே இல்லையே. ஆமா, வாழைப்பழம் உள்ள போய் சாமி கும்பிட்டுட்டு வந்து பழமுதிர் சோலையை சுத்தி காட்டுறேன்.
அப்படியா? பழமுதிர்கள் அவ்வளோ பெருசாக இருக்கும், சுற்றி காட்டிடுவியா? எப்படி தூக்குவா?
என்னது
எப்படி தூக்கி சுற்றுவா?
தூக்கி சுத்துறேன்னு சொல்லல, சும்மா வீடியோவில சுத்தி காமிக்க வேண்டியதா, வேலை முடிஞ்சு.
ம்,
அவ்வளவுதான், நல்லபடியா சாமி கும்பிட்டாச்சு.
ஆமாம், நல்லா இருந்துச்சுல்ல? ஆமாம், நம்ம ஒரே இந்த திருச்செந்தூர் கூட்டத்தை பார்த்துட்டு நமக்கு இது கொஞ்சம் சாதாரணமாக இருக்குன்னு நல்லா இருக்கு.
சரி வாங்க அங்க போவோம்.
ஒரு நாள் ஃபுல்லா ஆகும்ல.
ஆமாம், எப்படியோ 3 வேண்டுதல் முடிஞ்சாச்சு. இன்னும் எத்தனை வேண்டுதல் இருக்கு?
இன்னும் 3 முருகர். என்ன 3
ஆமாம், இன்னும் 3 முருகர் இருக்கு, ஒரு முத்தாரம்மன் இருக்கு.
ஒரு முத்தாரமே. அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
ஸ்டாப் நீண்டுகிட்டே இருக்கு.
ட்ரெயின் மாதிரி போய்கிட்டே இருக்காங்க.
இவன் ஒவ்வொருக்கு போடணும்ல இப்ப.
பாத்துக்கலாம். அதெல்லாம் இப்போதைக்கு நினைச்சது இவ்வளவுதான்.
அம்மா ட்ரெயின் மாதிரி போய்கிட்டே இருக்குதும்மா.
சரி, அது வேண்டுதல் இல்லை, பார்த்துக்கிடுவோம், நாளை பார்த்துக்கிடுவோம்.
முருகன் எல்லாத்துக்கும் நல்லபடியா கொடுக்கணும்.
என்னது கொடுக்கணும்?
நம்ம கேக்குறத கொடுக்கணும்,
ம், நீங்கள் எதுவும் கேட்டீங்களா? சொல்ல மாட்டியா? ஆ.
சொல்லக்கூடாது.